ஊடகங்களின் கருத்து கணிப்புகளை தவிடுபொடியாக்கி மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுக்கோட்டையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
2004 2009 ரெண்டுலையும் வந்து பிஜேபி தான் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்பு போட்டாங்க. அதை தவிடுபொடியாக்கி தான் நாங்கள் ஜெயித்தோம். அதாவது எங்களுடைய கூட்டணி, காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஜெயிச்சிச்சு. அதே போல் இந்த தரமும் தவிடுபொடி ஆகும். இன்னொன்று சொல்ல போனோம்னா, இமாச்சல் பிரதேசத்தில் 4 MP seat தான் சொன்னாங்க. ஆனால் அங்கே 6 to 8 போடுறாங்க. ராஜஸ்தானில் 25 என்னமோ தான் சொல்கிறாங்க, அங்கே 28 to 29 போடுறாங்க. ஆக இந்த சீட்டெல்லாம் அநேகமாக வங்காள விரிகுடா கிழக்க புதுசாக உருவாக்கி இருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். எனவே இந்த கருத்து கணிப்புகள் பொய் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். எனவே இந்தியாவிலே இல்லாத இடங்களை எல்லாம் இன்றைக்கு கருத்து கணிப்புகள் உருவாகி இருக்கின்றன. அது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மேலவை உறுப்பினர்களை சேர்த்தே போட்டாங்களோன்னு நினைக்கிறோம் கணக்கு.
நாளைக்கு வந்து வாக்கு போடுற நிலையில இப்ப அமித்ஷா வந்து 150 மாவட்ட ஆட்சித்தலைவரோட தொடர்பு கொண்டு பேசினார்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
அது பற்றி விவரம் எனக்கு தெரியாது. நான் அது தெரிஞ்சாதான் நான் பற்றி சொல்லலாம்.
கருத்து கணிப்பு செய்த அதே நிறுவனங்கள் தான் தமிழகத்தில் வந்து கருத்து செய்யும் போது திமுக 38 40.
தமிழகத்தை அதை மீறி எதுவுமே சொல்ல முடியாது. யாருமே கண்ணை மூடிக்கிட்டே சொல்லிடுவாங்க 40க்கு 40. அதை வந்து இங்க வந்து எந்த கருத்து கணிப்பும் இங்க எதுவுமே பண்ண முடியாது.